வணக்கம். குடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் முக்கிய உணவுகளை பற்றி பார்க்கலாம். குடல் என்பது நமது செரிமான மண்டலத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். குடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நமது ஒட்டுமொத்த உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போது நாம் சாப்பிடக்கூடிய பெரும்பாலான உணவுகள் நமது உணவு குழல், இரைப்பை, குடல் போன்ற பகுதிகளின் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியதாகவே இருக்கிறது. இதனால் செரிமான கோளாறு, அல்சர், நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல், தோல் நோய் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. பொதுவாக நொறுக்கு தீனிகள், எண்ணெயில் பொரித்த வறுத்த உணவுகள், அதிக காரசுவை உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கொள்வதை குறைத்து கொண்டு நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது, தண்ணீர் போதுமான அளவு அருந்துவது போன்றவற்றின் மூலம் குடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க முடியும். அந்த வகையில் குடல் பகுதியை வலுப்படுத்தும் அற்புதமான பத்து வகையான உணவுகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, வாழைப்பழம். பொதுவாக வாழைப்பழங்கள் உடலில் ஊட்டச்சத்துக்களையும் ஆற்றலையும் அதிகரிக்கக்கூடியவை. ஒவ்வொரு வாழைப்பழ வகையும் தனித்துவமான மருத்துவ குணங்களை கொண்டது. இது வயிற்றுப்பகுதியில் அதிக அமிலச் சுரப்பை கட்டுப்படுத்த உதவுகிறது. உணவு குழல், இரைப்பை, குடல் போன்ற பகுதிகள் பாதிப்படைவதை தடுக்கிறது. குடலில் வாழும் புரோபயாட்டிக்ஸ் எனப்படும் நன்மை செய்யும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை மேம்படுத்தி செரிமான மண்டலம் வலுவடையவும் மலச்சிக்கல் பிரச்சனையை குணப்படுத்தவும் உதவுகிறது. இரைப்பை, குடல் போன்ற பகுதிகளில் உள்ள தசைகளை வலுப்படுத்தி ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. இரண்டு, தயிர், மோர் போன்ற உணவுகள். தயிர், மோர் போன்ற உணவுகளை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் இரைப்பை, குடல், உணவு குழல் போன்றவற்றில் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கிறது. வயிற்றுப்புண்களின் தீவிரத்தை குறைக்கவும் குடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் உதவுகிறது. குடல்வாழ் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தூண்டி செரிமான மண்டலம் தொடர்பான நோய்கள் வருவதை தடுக்கிறது. அதே சமயம் தயிர், மோர் போன்றவற்றில் கால்சியம் சத்து நிறைந்துள்ளதால் எலும்பு மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. மூன்று, பாதாம் பிசின். உடலிற்கு குளிர்ச்சியை தரக்கூடியது பாதாம் பிசின். அதே சமயம் உடல் உள் உறுப்புகளை பலப்படுத்தவும் உதவுகிறது. முக்கியமாக இரைப்பை, குடல் தொடர்பான பாதிப்புகள் குறைவதற்கும் குடலின் செயல்பாட்டை அதிகரிக்கவும் செய்கிறது. பாதாம் பிசினை சிறிதளவு நீரில் ஊற வைத்து காலை வெறும் வயிற்றில் இரண்டு ஸ்பூன் அளவு உட்கொண்டு வரலாம். இதன் மூலம் இரைப்பை, குடல் பகுதியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தச் செய்கிறது. நான்கு, கீரைகள். பொதுவாக கீரைகள் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. கீரைகளில் கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின்கள், தாதுச்சத்துக்கள், நார்ச்சத்துக்கள் அதிக அளவு நிறைந்துள்ளன.
இவை குடல் பகுதியில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் மலச்சிக்கலை குணப்படுத்தவும் உதவுகிறது. முருங்கைக்கீரை, கொத்தமல்லி இலை, கறிவேப்பிலை, பசலைக்கீரை, மணத்தக்காளி கீரை போன்ற கீரை வகைகளை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் உடலில் ஊட்டச்சத்துக்களை அதிகரிக்கச் செய்து குடல் ஆரோக்கியம் மற்றும் செரிமான சக்தியை அதிகரிக்கச் செய்கிறது. ஐந்து. தேங்காய். தேங்காயில் அதிக அளவு நார்ச்சத்து, விட்டமின்கள், மினரல்கள், நல்ல கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. தேங்காய் அல்லது தேங்காய் பாலை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் உணவு குழல், இரைப்பை, குடல் பகுதிகளில் ஏற்படும் புண்கள், எரிச்சல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. இதில் உள்ள அதிக அளவு நார்ச்சத்து குடலில் வாழும் நுண்ணுயிர்களின் வளர்ச்சிக்கும் குடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றவும் உதவுகிறது. குடல் தொடர்பான புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. ஆறு. நீராகாரம். முதல் நாள் இரவில் சாதத்தில் நீர் ஊற்றி வைத்து மறுநாள் காலையில் அதனுடன் உப்பு, மோர், சிறிய வெங்காயம் சேர்த்து தயார் செய்யப்படும் பழைய சோறு என்னும் இந்த நீராகாரமானது செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்தது. இந்த நீராகாரத்தில் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் நன்மை செய்யும் பாக்டீரியாக்களின் அளவு அதிகரிப்பதால் குடல் இயக்கத்திற்கும் அதன் ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. உடற்சோர்வை தடுக்கிறது. உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. ஏழு. vendhayam, சீரகத் தண்ணீர். நாம் சமையலில் அடிக்கடி பயன்படுத்தும் vendhayam, seeragam போன்ற மூலிகைப் பொருட்களுக்கு உடல் உள் உறுப்புகளை பலப்படுத்தும் தன்மை நிறைந்துள்ளன. vendhayam மற்றும் சீரகத்தை சிறிதளவு எடுத்து முதல் நாள் இரவில் நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அதை கொதிக்க வைத்து வடிகட்டி அருந்துவதால் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் இரைப்பை, குடல் போன்ற செரிமான மண்டலத்தில் ஏற்படும் வீக்கங்கள், புண்கள் போன்ற பாதிப்புகளை குறைக்கிறது. குடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றவும், மலச்சிக்கலை குறைக்கவும், இரத்தத்தை சுத்திகரிக்கவும் உதவுகிறது. எட்டு. உலர்பழங்கள். குடல் செயல்பாட்டினை மேம்படுத்தும் தன்மை பேரீச்சை, உலர் கருப்பு திராட்சை, உலர் அத்திப்பழம் போன்றவற்றுக்கு உண்டு. இவற்றில் விட்டமின்கள், மினரல்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள், நார்ச்சத்து அதிக அளவு நிறைந்துள்ளன. இந்த உலர்பழங்களை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் குடல் பகுதியில் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சும் தன்மையை மேம்படுத்தவும், இவற்றில் உள்ள நார்ச்சத்து குடல்வாழ் பாக்டீரியாக்களின் வளர்ச்சிக்கும் குடல் கழிவுகளை வெளியேற்றி மலச்சிக்கல் பிரச்சனையும் தடுக்கிறது. மேலும் இரத்தச்சோகை, கொலஸ்ட்ரால், உடற்சோர்வு போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறது. ஒன்பது. பயறு வகைகள் மற்றும் தானியங்கள். பாசிப்பயிறு, துவரை, கொள்ளு, கொண்டைக்கடலை, பட்டாணி, ராகி, கம்பு போன்ற பயறு வகைகள் மற்றும் தானியங்களை எடுத்துக்கொள்வதால் செரிமான மண்டலம் வலுவடைய உதவுகிறது. இவற்றில் புரதம், கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின்கள், தாதுச்சத்து, நார்ச்சத்து போன்றவை நிறைந்துள்ளன. இவை செரிமான சக்தி அதிகரிப்பதற்கும் குடல் செயல்பாட்டினை மேம்படுத்தவும் உதவுகிறது. மலச்சிக்கலை குறைக்கிறது. மேலும் இரத்தச்சோகை, எலும்பு நரம்பு பலவீனம், உடற்சோர்வு போன்றவற்றை தடுக்கிறது.
பத்து. காய்கறிகள். முட்டைக்கோஸ், கேரட், பீட்ரூட், சுண்டைக்காய், கோவைக்காய், வெண்டைக்காய் மற்றும் சுரைக்காய், வெண்பூசணி, புடலங்காய், பாகற்காய் போன்ற நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் குடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறந்தது. இக்காய்கறிகளை வாரத்திற்கு இரண்டு முறையாவது எடுத்து வரும் பொழுது குடல் பகுதியில் உள்ள கழிவுகள் வெளியேறவும் குடல் உறிஞ்சிகளை பலப்படுத்தவும் உதவுகிறது. மலச்சிக்கல் பிரச்சனை குறையவும் இரத்தத்தை சுத்திகரிக்கவும் செய்கிறது. தொண்டை, உணவு குழல், குடல் போன்ற பகுதிகளில் புண்கள் ஏற்படுவதை தடுக்கிறது. செரிமான மண்டலத்தை வலுப்படுத்த உதவுகிறது. மேற்கூறிய இது போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்வதால் இரைப்பை, குடல் போன்ற செரிமான உறுப்புகள் பலமடைவது மட்டும் இன்றி ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கச் செய்கிறது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.